சி, இந்த வீடு எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு பெரிய அரண்மனை மாதிரி ஒண்ணு கெட்டணும். அந்த காலத்துல ராஜா ராணிகள்லாம் அரண்மனையில தான் வாழ்ந்திருக்காவ. பெரிய அரண்மனை மாதிரி ஒரு வீட்டை கட்டி அதுல நானே ராணியா வளம் வரணும், அதுதான் என் ஆசை.
எலிஃபன்ட் மேடம், மதியத்துக்கு என்ன சமைக்கட்டும்?
இந்த வந்துட்டான். இந்த வீட்டுல இவன் தான் எல்லா வேலையும் செய்யணும் போலுக்கு. உன் சமையல மனசந்தமானா போ, கோட்டையில போய் வாங்கிட்டு வா.
ரொம்ப ஹோட்டலை சாப்பிட்டா உடம்புக்கு கேடு. அது மட்டும் இல்லாம ரொம்ப செலவாகும் எலிஃபன்ட் மேடம்.
ஆமா, அப்படி பெரிய அக்கறை இருக்கிற மாதிரி பேசுவான். அதுக்குன்னு உன் சாப்பாட்டெல்லாம் திங்க முடியாது. கோட்டையில போய் மட்டன் பிரியாணிக்கு ஒரு மூணு, ஒரு சிக்கன் பிரியாணி ஒண்ணும், ஒரு அரை கிலோ பொரிச்ச சிக்கனும் வாங்கிட்டு வந்துரு.
எனக்கும் சேர்த்து தானே அது?
ஆ, உனக்கு கொடுக்காவ. உனக்கு ஒரு நாற்பது ரூபாய்க்கு தயிர் சாதம் வாங்கிக்கிட்டு போதும், அதை தின்னு.
சாப்பிட்டு சாப்பிட்டு நீங்க காசெல்லாம் கறியாக்குறீங்க எலிஃபன்ட் மேடம்.
வாழ்றதே சாப்பிட்டு வச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான், சரியா? ஆ, சாகும்போது நான் எல்லா பணத்தையும் கொண்டா போகுது. போ போ, போய் வேலையை பாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு அடுத்து என் பெருசன்ட்டு வந்து ரெண்டு கோடி கிடைக்க போகுது.
ஏதாவது வேலைக்கு போங்க எலிஃபன்ட் மேடம். காசெல்லாம் காலியான அப்புறம் என்ன செய்வீங்க? உங்களை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு.
ஆமா, இவனுக்கு அப்படியே கவலை வந்துட்டு. நடிக்காத. நீ என்னதான் தலைகீழ நின்னு நடிச்சாலும் உனக்கு எனக்கு பிரியாணி தரமாட்டேன்.
பிரியாணிக்காக நடிக்கல எலிஃபன்ட் மேடம்.
போ போ, போய் ஜிம்மி வெளியே என்ன செய்யுதுன்னு போய் பாரு. போ, ஜிம்மி கூட போய் படு. உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது எதுக்கு? ஜிம்மிய பாத்துக்கிறதுக்கும் வீட்டுல வாட்ச்மேன் வேலை பாக்கிறதுக்கு தான். எனக்கு உட்காந்து அட்வைஸ் பண்ற அளவுக்கு நீ ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது. ஓடு.
மேடம் போஸ்ட் உள்ள வாங்க.
இவருக்கு வேற வேலை இல்ல. ஆனா உன்னா பாஸ்ட தூக்கிட்டு வந்துடுவாரு. என்ன தாத்தா பாஸ்ட் வந்திருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வாங்கிட்டு போங்க.
இல்ல பிச்சைக்காரா, சீக்கிரம் அதுல என்ன எழுதிருக்குன்னு படி. படிச்சு போய் ஜிம்மிக்கு சோறு வை. என்ன ரொம்ப நேரமா சீரியஸா இதை படிச்சுட்டு கிடக்கான்? என்ன கண்ணெல்லாம் பொந்து உழுத மாதிரி விரியுது? ஏய் பிச்சைக்கார பையில என்னாச்சு?
எல்லாம் நாசமா போச்சு எலிஃபன்ட் மேடம்.
உன் கண்ணை பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. முதல்ல உன் மூஞ்ச நார்மலா வச்சுட்டு என்ன விஷயம்னு சொல்லு.
உங்களுக்கு பெரிய ஆபத்து ஒண்ணு வந்திருக்கு, ஆபத்து ஒண்ணு வந்திருக்கு.
எப்பயே இவன் கண்ணை ஜூம்ல வேற பார்க்கணுமா? பயமா இருக்கு, பயமா இருக்கு. நார்மலா மாத்து.
எலிஃபன்ட் மேடம், நீங்க ஏற்கனவே உங்க புருஷன்ட்ட ரெண்டு கோடி ரூபா வாங்கிட்டு சைன் எல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் துட்டு கேட்டிருக்கீங்களா? எல்லா ஆதாரத்தோடையும் பஞ்சாயத்து தலைவர் அனுப்பிட்டாரு கோர்ட்டுக்கு. இப்போ நீங்க அந்த மாதிரி கேட்டதுனால உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா ஃபைன் போட்டு கோர்ட்ல இருந்து உத்தரவு வந்திருக்கு.
யாத்தி என்ன சொல்லுத?
ஆமா, உங்க புருஷன் சரவணன் எல்லா ஆதாரமும் சேர்த்து ரெடி பண்ணி அவரும் பஞ்சாயத்து தலைவரும் வக்கீல வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்க இப்ப நம்ம அவர்கிட்ட ஒரு பைசா கூட கேட்க முடியாது. அது போக அவர்கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேட்கறதுக்காக உங்க மேல தண்டனை வரும்.
எனக்கு தண்டனை வருமா?
ஆமா, ஃப்ராடு தனம் பண்றீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு லட்சம் ஃபைனும் ஒரு மூணு மாசம் ஜெயில் தண்டனையும் போட்டிருக்கு.
ஈ கடவுளே, மூணு மாசம் ஜெயில போய் எப்படி இருக்க முடியும்? அப்ப இந்த பணத்தெல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவியா?
இல்ல, ஃபைனை கட்டிட்டா ஜெயில் தண்டனை இருக்காது. போய் உடனே ஒரு லட்சம் ஃபைனை கட்டிட்டு உங்களோட புருஷனுடைய டைவர்ஸ் பத்திரத்துல நீங்க சைன் போடணுமா.
கடவுளே, ஏதாட்டும் பிளான் பண்ணி இதை நடக்கூடாம பண்ணணும். ஒரு லட்சம் போய் தொலையுதுன்னு கெட்டி தொலைக்க என் பெருசன்ட்ட இருந்து திருப்பி பணம் புடுங்கிறதுக்கு வேற வழியே எனக்கு இல்லையா?
பணம் புடுங்கணும்னு நினைக்காதீங்க எலிஃபன்ட் மேடம். அவர் கூட சேர்ந்து வேணா வாழணும்னு சொல்லி பாக்கீங்களா கோர்ட்ல? அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு டைவர்ஸ் சீக்கிரம் கிடைக்காது. அவர் கூட நீங்க சேர்ந்துடலாம்.
பிச்சைக்கார பையன் அப்பப்ப நல்ல ஐடியா கொடுப்பான். நல்லா இருக்க, டைவர்ஸ் தரவே மாட்டேன், என் பெருசனை பிரிய எனக்கு மனசே இல்லைன்னு சொல்லி சீனை போட்டு நடிச்சு இழுத்து அடிக்க, அப்புறம் அவரே அந்த காயத்ரியை கல்யாணம் முடிக்கணுங்கிற அவசரத்துல திருப்பி பணத்தை கொடுப்பான். ரொம்ப நன்றி பிச்சைக்கார பையலே.
நான் உங்களுக்கு நல்லது சொல்றது எல்லாமே நீங்க தப்பா பயன்படுத்துறீங்க எலிஃபன்ட் மேடம், இது தப்பு.
இந்த உலகத்துல வாழணும்னா நிறைய பணம் வேணும். நிறைய பணம் வேணதுக்கு என்னென்ன செய்யணுங்கிற வழியெல்லாம் கண்டுபிடிக்கணும் பிச்சைக்கார பையல. சரி, நான் போய் இந்த ஒரு லட்சம் பையனை கட்டிட்டு வர, இல்லைன்னா என்ன ஜெயில பிடிச்சு போட்டுருவாங்க. நீ அடுத்து ஒரு நோட்டீஸ் ரெடி பண்ணு. என் பெருசனை விட்டு நான் பிரிய மாட்டேன், அவன் கூட தான் வாழ போறேன்னு சொல்லு. அதை பார்த்துட்டு அவனே எனக்கு டைவர்ஸ்க்கு உண்டான பணத்தை தந்துருவான். என் பெருசன் சரவணே ஒரு புதையல் மாதிரி தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும். லேசுல விட்டுருவனா? ஓரளவு பாதியாட்டும் அமுக்காம விட மாட்டேன்.
ரொம்ப ரொம்ப உலகத்திலேயே ஒரு கெட்ட பொம்பளைனா இதுதான். கடவுள் இதுக்கு நல்ல தண்டனை கொடுத்தாதான் இது திருந்தும். சி.
என்ன பாபு மனுஷா, இப்பதான் மூஞ்சிலே லைட் எரியுது. ஆமா, எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருக்கேன். எல்லாம் என்னுடைய மகிமை தான். நானு பங்கச்சக்கா கீதாக்கா இளிச்சக்காலாம் போய் தானே அந்த சேரை சரி கட்டணும்.
ஆமா, அது ஒண்ணுதான் வாழ்க்கையில நீ உருப்படியாக பண்ணியிருக்க.
இல்லைன்னா என்ன பாப்பு செஞ்சிருப்பீரு பத்து லட்சத்துக்கு? என்ன செஞ்சிருப்பேனே எனக்கே தெரியல.
அப்படி எப்படி உன்னை நாங்க விட்டுருவோம்? எதையாவது வித்துனாலும் உனக்கு கொடுத்துருப்போம்ல பாபு.
எப்படி இருந்தாலும் நமக்கு தானே சித்தி கஷ்டம்.
வாங்கூடி இத்தனை வருஷம் இருக்கும், அப்படி கஷ்டப்பட விட்டுருவோமா? மதுவும் நீ எனக்கு ஒண்ணுதானே.
ஆமா சித்தி.
என்ன வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அந்த மாதிரி உட்காந்துருக்காவ.
கீதாக்கா வாங்க வாங்க. வாங்க கீதாக்கா, பேக்கரிலாம் எப்படி போகுது?
பேக்கரிலாம் நல்லா தான் போகுது, ஏதோ ஓடுது. இன்னைக்கு நீர் லீவ் போட்டிருப்பல ஆஃபீஸ் போலையா?
ஆமாக்கா, அன்னைக்கு நானும் சுந்தரி மேடமும் லீவு போட்டோம். இந்த பத்து லட்சம் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சதே பெருசு.
வேற ஏதாவது நல்ல கம்பெனியை பார்த்து ரெண்டு பேரும் பேருங்க. பத்து லட்சத்தை கெட்ட சொன்னவன் தானே அந்த ஓனரு.
இல்லைக்கா, நல்ல ஓனர் தான். ஏதோ என் நேரம் பார்த்துக்கிடுங்க.
சுந்தரி இப்போ வீட்டில் தான் கிடக்காளா? சரி இருக்கட்டும் இருக்கட்டும். எட்டி ஒரு நோட்டு போட்டு பேரெல்லாம் எழுதிட்டி.
யார் பேரு?
குற்றாலம் போக போகிறோம்ல, யார் யார் வாராவோன்னே பேர் எழுது. அப்படியே தலைவரை பார்த்து எவ்வளோ ரூபா வசூல் பண்ணணும்னு கேட்டு வந்துடுவோம்.
நெட்டமா குத்தாலத்துல தண்ணியே இல்லை. போனால் ஒரு பத்து நாள் கழிச்சு போங்க, இல்லைன்னா வெறும் பாறைங்களை தான் பார்த்துட்டு வரணும்.
ஐயே, வெறும் பாறாங்களை தான் பார்த்துட்டு வரணுமா? போனால் நல்லா எல்லா அருவிலையும் குறிச்சிட்டு வர வேண்டாமா?
ஒரு பத்து நாள் கழிச்சு எல்லாரும் போவோம்க்கா. இப்போ போனால் வேஸ்ட்டு. ஐயா பத்து நாள் வரைக்கும் எப்படி தாக்கு பிடிக்கும்? எங்களுக்கு இப்போவே போகணும் போகணும்னு கால்லாம் ஊற ஆரம்பிச்சிட்டு.
காலு ஊறுதா? காலு எப்படி ஊறும்?
அதெல்லாம் அப்படித்தான் ஊறும். பாபு, நம்ம வீட்டில் நாலு டிக்கெட்டு. நீங்கள் ரெண்டு பேரும், அத்தை பாட்டியும் தாத்தா மாமாவும்.
நான் வரல மருமவளே, எனக்கு கால் வலி இருக்கு.
கால் வலி கை வலியெல்லாம் காலம் பூரா இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வருஷத்தில் ஒரு நாள் போனால் ஒன்றும் குறைஞ்சிராது. நீங்கள் வரணும்.
சும்மா வாங்க போயிட்டு வருவோம். முடிஞ்ச வரைக்கும் குளிப்போம், இல்லைன்னா வேனிலே உட்காந்துக்கிடுவோம்.
நம்ம பிள்ளைய பார்த்துட்டு இங்கேயே இருப்போமே.
பிள்ளையும் அருவியில் குளிக்க ஆசைப்படும். எல்லாரும் வாங்க போவோம்.
சும்மா போயிட்டு வருவோம்.
அப்படியா? சரி போவோம் சொல்லம்மா.
உங்கள் சித்தப்பாவை பார்த்தீரா, உடனே சரி செல்லம்மாங்காரு. நீர் எது எடுத்தாலும் என்கிட்ட கேள்வி கேள்வியாக கேட்பீரு. எங்கள் சித்தி அறிவோட பேசுது, நீ அறிவில்லாமல் பேசுவ. நான் அறிவோட இருக்க போய் தான் உமரை காப்பாற்றி பத்து லட்சத்தை உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுத்துருக்கேன். மரியாதையை என் கமிஷன் அஞ்சு லட்சத்தை தந்துருங்க. ஆமாம், இவளுக்கு கமிஷன் அஞ்சு லட்சமா பாட்டி?
கணவன் மனைவிக்குள்ள என்ன குசு குசு?
சும்மா பேசிக்கிட்டு இருந்தோங்க. சரி வாங்க நம்ம போவோம். சரி நான் வெளியே போயிட்டு வரேன், கொஞ்சம் வேலை கிடக்கு.
இந்த ஊர் ஊரை லோம்பெரிய ஆரம்பிச்சாச்சு.
பாபு மனுஷா உமருக்கு லீவு தானே, பிள்ளைய பார்த்துட்டு அப்படி ஜாலியாக வீட்டில் கிடவும். நான் வெளியே போயிட்டாரு. போகக்கூடாதுன்னு சொன்னால் இருக்கவா போகிற? போ போ. சுந்தரி வீட்டில் தான் கிடக்கானா. வாங்க அங்கே போய் கொஞ்சம் அரட்டை அடிச்சுட்டு வருவோம். பாப்பா இன்னைக்கு அப்பா கூட வெளியே வானே, உனக்கு பால் வாங்கி தரேன். ஏக்கா வாங்கக்கா, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் பேர் கொடுத்து அமௌண்ட் என்னன்னு கேட்டு வருவோம்.
குத்தாலத்துல தண்ணியே இல்லையாம்ல.
ஆமாக்கா, பாபு மனசுனா அதான் சொன்னார். நம்ம பத்து நாள் வரைக்கும் என்ன செய்ய முடியும் பார்த்துக்கிடுங்க. நம்ம என்ன செய்வோம், ஒரு நாள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் பேர் எழுதுறது, ஒரு நாள் காசு பிரிக்கிறதுன்னு ஒரு பத்து நாளாக ஓட்டிடுவோம். அப்புறம் தண்ணி நல்லா விழுந்ததும் போய் குளிப்போம்.
சீக்கிரம் போயிட்டு வரணும். அடுத்து என் பிள்ளைகளுக்கு காலேஜ் ஆரம்பிச்சிரும். ஆ ஃபீஸ் கட்டணும், நிறைய வேலை இருக்கு.
எல்லாம் கெட்டலாம் கெட்டலாம். கீதாக்கா, செயினை இப்போதைக்கு திருப்ப வேண்டானே. ஒரு ஏழு எட்டு மாதம் வட்டி சேரட்டும். அதை எடுத்து இன்னொன்று ஏதாவது ஒரு மோதிர கதிரை வாங்குவோம்.
ஆமாட்டி, பங்கச்சக்கா கண்டிப்பாக திருப்ப போகிறேன். செயின் இல்லை அது இல்லைன்னு இது இல்லைன்னு சொல்லுவாவ. அவங்க திருப்பினா திருப்பிட்டு போட்டோம். நம்ம ரெண்டு பேரும் செயினும் அங்கேயே கிடக்கட்டும். வட்டி நல்லா குட்டியாக போட்டு நிறைய தருவான்.
தங்கச்சின்னு பார்த்தீங்களா, கண்டிப்பாக தருவோம் தருவோம். சரி வாங்க தலைவரை போய் பார்ப்போம்.
ஏக்காவ் ஏக்காவ்,
பால் பாண்டி என்னப்பா?
இந்த தண்ணி போடுவோம்னா அந்த பையன் தானே?
ஆமாக்கா, அந்த பையன் தான் தண்ணி போடும் பால் பாண்டி.
தண்ணி வியாபாரத்துக்குள்ளே பால் வியாபாரம் பண்ணியிருக்கலாம், அப்போ ஈஸியாக இருக்கும். பால் பாண்டி பால் பாண்டின்னு கூப்பிடறதுக்கு. என்னப்பா ஒரு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு கிடக்க, புழு கணக்கா, என்ன விஷயம் சொல்லு.
இங்க இருங்க. என் ஃப்ரெண்டு சிவா உங்க மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். ஒழுங்கா அவங்க கிட்ட எல்லாம் பேசி வச்சு இருங்க. பாவம் என் ஃப்ரெண்டு.
ஏன் உன் ஃப்ரெண்டே மிரட்ட சொன்னானோ?
அவனை நான் பார்த்தே ஒரு மாசம் ஆகப்போது. அவன் ஊருக்கு போயிட்டான். அவன் என் உயிர் நண்பன் சிவா. அவன்கிட்ட ஒழுங்கா பேசி அவங்க பொண்ணை ஏத்துக்கிடுங்க. ஆமா சொல்லிட்டேன்.
சரி, அந்த விளக்கு மாதிரிலாம் எங்களுக்கு தெரியும், உன் வேலையை போய் பார்ப்போம்.
ஒழுங்கா சிவாவையும் உங்க பொண்ணையும் சேர்த்து சந்தோஷமா இருங்க சொல்லிட்டேன். இல்லைன்னா உங்க புருஷன் மொட்டை மேனேஜர் ரோட்ல போகும்போது வாழைப்பழத்தை தூக்கி போட்டுருவா, வலிக்கு விழுந்துருவார், பத்துக்கிடுங்க.
ஆ சரி, எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. அப்படியா சிவாவும் அவன் ஃப்ரெண்டும் எப்படி இருக்கான்? ஒன்று அவனை மாதிரி தான் அவன் ஃப்ரெண்டும் இருக்கான். அவன் ஏதோ ஃப்ரெண்டு கூட பேசலைங்கிற வேதனையில சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே அவனை குறை சொல்லாதவா போவோம்.
பெரிய தப்பு பண்ண மாதிரி பேசாம இருக்காவோ. ஆமா, இந்த அக்கா ஒரு காலத்துல திருடி திருடி ஜெயிலுக்கு போனவங்க, எங்களுக்கு தெரியாதோ? இப்போ என் ஃப்ரெண்டுகிட்ட பேசாம கிடக்காவ. இந்த அக்காவுக்கு பழைய பேரு என்ன தெரியுமா? செயின் சரோஜா. செயின் அறுக்கிறதுக்கு இந்த அக்காவை மாதிரி முடியாது, அப்படியே அறுத்துட்டு அலைஞ்சாவ. இப்பதான் அந்த பிள்ளையால தான் இந்த அக்கா வந்து நல்ல நிலைமையில இருக்காவ. இது புரியாம அந்த பிள்ளைய ஒதுக்கி வைக்குது. சரியான ஆளு இது. சரி, நம்ம போய் ஒரு கிலோ மிச்சர் வாங்கிட்டு போனோம். நம்ம யோகா டீச்சர் கேட்டிருக்கா.
One two three.
என்ன இந்த கிழவன் வயசான காலத்தில் ஒன்று ரெண்டு எண்ணிட்டடக்கான். ஒன்று ரெண்டு தெரியாம தான் தலைவராயிட்டானோ. ஏனுங்க ஏனுங்க
என்னம்மா சான்ஸ் ராணி?
படுத்தா உறக்கமே வர மாட்டேக்கு. உங்க நினப்பாதான் இருக்கு. அதான் உங்களை தேடி ஓடி வந்துட்டேன்.
இளிச்சக்கா, உன் சின்ன சம்மந்தி அம்மாவை பார்த்துக்கோ. <laughs> பாவண்டி காமாட்சி, காமாட்சிக்கு இந்த வயசுக்கு அப்புறமா ஒரு சக்காலத்தி வரும் நான் நினைச்சே பார்க்கல.
ஏம்மா என்னைய மறந்துருமா.
உங்களை மறக்கணும்னா அதுக்கு ஏன் மூச்சு காத்து நிற்கணும் பார்த்துக்கிடுங்க. உங்க நினப்பாவே வாழ்ந்துகிட்டு இருக்கா இந்த சான்ஸ் ராணி.
ஏம்மா உன் அழகுக்கும் உன் அறிவுக்கும் உன் ஏலியன் மூஞ்சிக்கும் நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமா?
ஏன் இவன் சைடு வாக்கில் என்ன கிண்டல்லாம் அடிச்சுக்கிட்டு அடக்கான். நான் பார்க்க ஏலியன் மாதிரியா இருக்கேன். என்னைய கொஞ்சம் ஜூமில் விட்டு காட்டுங்க. நான் எம்பிட்ட அழகா சிரிக்கேன். ஐயா ராமையா, உங்க நினப்பால நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உங்களை மறக்க முடியாது. உங்களுக்கு அப்படி ஒரு அழகான வாட்ச் கொண்டு வந்திருக்க, உங்க கையை காட்டிருங்க.
எனக்காம்மா? வேண்டாம்மா.
தோழியா இல்லை காதலியா யாரடா நான் சொல்லு. ஒரு தோழியா நினச்சி இந்த வாட்சை வாங்கிடுங்க.
சரிம்மா.
ஒரு வீட்டில் திருட போகும்போது இந்த வாட்ச் கிடச்சிது. நல்லாவே இல்லை. யாருக்கு கொடுக்கலான்னு பார்த்தா இவன் மாட்டிவிட்டான். ஐயா, இந்த வாட்சை உங்கள் கையில் போட்டது உங்கள் கை எம்பிட்டு அழகா இருக்கு பாருங்க.
ஆமாம்மா, ரொம்ப அழகா இருக்கு.
ஐயா சீக்கிரம் அக்கா கதையை முடிச்சு விடுங்க ஐயா. நம்ம கண்ணாலங்கட்டிட்டு சந்தோஷமா இருப்போம். என்னைய கொஞ்சம் நினச்சி பாருங்க ஐயா.
எம்மா எல்லாரும் பின்னாடியில நிக்காவோ? என்னம்மா விஷயம் வாங்க.
ஐயா ஊர்காரி பூரா பார்த்துட்டாளுவோ. இது நமக்கு ஒரு நல்ல சாட்சி தான். ஏனுங்க அத்தான் டார்லிங்க, நான் போயிட்டு வாரேங்க, போயிட்டு வாரேன்.
என்ன தலைவரே, ஒரே ரொமான்ஸா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சின்ன தலைவி, பஞ்சாயத்து தலைவி.
ஏம்மா சும்மா இருங்கம்மா, தேவையில்லாம பேசாதுங்கம்மா. ஏம்மா என்ன விஷயமா வந்தீங்கம்மா? நீங்க என்னமோ ரொமான்ஸ் பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு தேவையில்லை. அடுத்த வாரம் குத்தாலம் போய் ஆடணும், அதுக்கு நோட்டு புக்கில் பேரெல்லாம் எழுதி கொடுக்கணும், அதான் வந்திருக்கோம். ஏம்மா சொல்லுங்கம்மா, யாரெல்லாம் வாரிய?
சுந்தரி, இதை நோட் எடுத்து எழுது.
தலைவரே, இந்த நோட்டுல எல்லார் பேரும் எழுதியாச்சு, ரூபா மட்டும் வாங்கணும்.
ஏம்மா ஒரு ஆளுக்கு இரநூறுவாம்மா, சின்ன பிள்ளைகளுக்கு நூறுரூவா அப்படி வச்சு வாங்குங்கம்மா. வாங்கி ரூபாயும் பேரையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்கோ.
தலைவர் எனக்கு எதுவும் கமிஷன் உண்டா?
ஏம்மா நானே உங்களுக்கெல்லாம் கை காசை போட்டதாம்மா அனுப்பி விடுவேன். ரொம்ப வாங்கக்கூடாதுன்னு தான் இரநூறுவா வாங்குது. அதுக்கு கீழெல்லாம் வாங்கினா ஒன்றுக்கும் தேராது. கிளம்புங்க.
எங்களை இப்போ அவசரமா அனுப்பிட்டு நீர் ம், ம், ம்.
ஏம்மா தப்பாக பேசாதம்மா, எனக்கு நல்ல பேர் இருக்குமா, கெடுத்து விட்றாதிய.
சரி தலைவரே, அப்ப நாங்க போயிட்டாரோம்.
ஐயா ராமையா, எனக்கு டூரு உண்டாயா? நானூறுரூவா கெட்டணுமோயா?
வாட்செல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா, இவட்ட எப்படி துட்டு கேட்க? இல்லைம்மா உனக்கு ஃப்ரீ தான்.
ஐயா கிழவன் காதல விழுந்துட்டான் போலுக்கு தெரியுதே, எனக்கு மட்டும் புரியாம. ஐயா ராமையா, நான் போயிட்டு வரேன் ஐயா. நாளைக்கு உங்களுக்கு புது சட்டை வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம்மா வேண்டாம்.
வேணும் வேணும். புது சட்டையை வாங்கி கொடுத்துட்டு நாளை கழிச்சு எனக்கு பிறந்த நாள் மோதிரம் போடுங்கன்னு சொல்லி ஒரு மோதிரத்தை வாங்கிடணும். கிடைச்ச வரைக்கும் லாபம்னு வாழ்ந்துட்டு போயிடணும்.
ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இவளை பார்த்துருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமே. ச இந்த காமாட்சி ஒரு அன்பே காட்டாத ஜென்மம். இவ என்ன அன்பா இருக்கா எப்பா.
தலைவரே போதும், மைண்ட் வாய்ஸ் வெளியே வர கேக்கு. இங்க பாருங்க.
எம்மா கிளம்புங்கம்மா, போய் ரூபாலாம் பிரிச்சுட்டு அப்புறம் வாங்க.
ஆ சரி சரி. இளிச்சக்கா பெசாட்டிக்கு அந்த காமாட்சி முதிவியை விரட்டிட்டு இந்த பிள்ளைய கட்டி வச்சிரும். நல்ல பிள்ளையா இருக்கா. சும்மா இருட்டி அப்படிலாம் செய்யக்கூடாது, பாவம்.
ஏம்மா போங்கோ.
ஏன் திருப்பி உங்க ஆள் வருமோ? சரி நாங்க போறோம்.
ஏம்மா இப்படிலாம் ஊருக்குள்ள போறலையே கிளப்பி விட்றாதீங்கம்மா, பாவம் கல்யாணம் முடியாத பிள்ளை தப்பா பேசுவாவ. தலைவரே, காதல் சம்பந்தமான எந்த உதவிக்கும் எங்களை அணுகவும்.
ஆமா, காதலை சேர்த்து வைப்பது, பிரித்து வைப்பது, சூனியம் வைப்பது எல்லாம் நாங்க செய்வோம்.
அப்படி செஞ்சா என் பொண்டாட்டிக்கு ஒரு சோனியத்தை வைங்கம்மா, அவளை பிரிச்சு விடுங்க. வேற யாரையும் எனக்கு நீங்க சேர்த்து விட வேண்டாமா. போயிட்டு வாங்கம்மா. நல்லா இருக்கிற என் பேரை கெடுத்து கும்மி அடிச்சிடாதீங்க.
நாங்க கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கோமே எல்லாத்தையும்.
அன்னைக்கு தெரியாம அந்த மொட்டை மொனியில போட்டு விட்டுட்டேன். இப்போ அந்த பிள்ளை என்னை சுத்தி சுத்தி வருது. அந்த பிள்ளையை எப்படி எனக்கு விரட்டனே தெரில. ஏதாட்டும் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கெட்டி வச்சிடணும். அது உங்க மேல உயிரே வச்சிருக்கு. பேசாம காமாட்சியை டைவர்ஸ் பண்ணிட்டு இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிருங்க. உங்களுக்கு நல்ல கரெக்டான ஜோடி. அம்மா எனக்கு ஒன்றும் கல்யாணம் முடிக்கிற வயசு இல்லைம்மா, என்ன ஆளை விடுங்கம்மா.
சரி சரி, நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க, எங்களை குத்தாலத்துக்கு கூட்டு போயிருங்க.
புதுசாக வந்தவளுக்கெல்லாம் போசியில் டிக்கெட் போட்டு கூட்டு போறீரு. நாங்கள் எவ்வளோ வருஷம் பழக்கம், எங்களுக்கு ஒன்றும் கிடையாதா? இரநூறு இரநூறு நானூறு நான் தரமாட்டேன். ஆமாம் சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் தருவாங்க, நான் தரமாட்டேன். சரிம்மா சரி, உங்கள் ரெண்டு பேருக்கும் நானே போடுதம்மா, போங்கம்மா, இடத்த காலி பண்ணுங்க.
அப்படி வாரம் வலிக்கு போயிட்டு வரோம்.
என்னக்கா பொசுக்குன்னு டிக்கெட் போடுதேன்ட்டாரு. இப்படி தெரிஞ்சால் எங்கள் குடும்பத்துக்கே அவர்கிட்ட வாசியில் வாங்கியிருக்கலாம்.
பாவண்டி, நல்ல மனுஷன், அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஆமாம் ஆமாம், இருந்தாலும் இந்த சான்ஸ் ராணி கொஞ்சம் ஓவராக தான் போகுது.
ஜான்சி ராணி கிடையாது, அவ கிறிஸ்மஸ் பார்ட்டி நான் வச்சிருக்கேன்.
ஆமாம், துணியை மாற்ற மாட்டேக்கா, போன வருஷம் கிறிஸ்மஸ்க்கு போட்டிருப்பா போலுக்கு.
ஆமா ஆமா.
பாவம் ஜான்சி ராணி.